அமைதியான விருந்தினர். ஒரு உலகத்தில் சொல்லப்படாத செல்வக் கதை. ஒரு காலத்தில் பிரகாசிக்கும் கோபுரங்களால் நிரம்பிய ஒரு நகரத்தில் அலெக்சாண்டர் ராய்ஸ் என்ற கோடீஸ்வரன் வாழ்ந்தான். தனிப்பட்ட ஜெட், தீவுகள், அரண்மனைகள் எல்லாமே அவனுடையது. மக்கள் அவனை வியந்து, பயந்து, விரும்பினர். ஆனால் அவன் மூன்று மணி நேரம் மட்டுமே தூங்குவான். யாரையும் நம்பாத ஒரு தனிமனிதனாக இருந்தான். ஒவ்வொரு காலை ஐம்பது பேருக்கு போதுமான விருந்தை தனியாக சாப்பிடுவதற்காக தங்கம் பூசப்பட்ட பெரும் மண்டபத்தில் அமர்ந்தான் அலெக்சாண்டர். சாப்பாடு அதிகம். ஆனாலும் அமைதி மட்டுமே அவனுடன் இருந்தது. ஒரு மழை மின்னல் இரவு விசித்திரமான ஒன்று நடந்தது. அலெக்சாண்டர் தனது ஆவணங்களை பார்க்கும்போது விளக்குகள் மினுங்கின. மீண்டும் எரியும்போது கதவிற்கருகே ஒருவன் நின்றிருந்தான். அவன் எளிய ஆடையில் முழுக்க நனைந்து அமைதியான தோற்றத்துடன் காணப்பட்டான். நீ யார்? அலெக்சாண்டர் கேட்டான். ஒரு விருந்தினர். வழியாக வந்தேன். உங்கள் வாசல் திறந்திருந்தது என்றான் அந்த மனிதன். அனுமதி இல்லாமல் என் வீட்டுக்குள் யாரும் வர முடியாது. ஆனால் நான் இங்கே இருக்கிறேன் என்றான் மெதுவாக. அலெக்சாண்டருக்கு கோபத்தை விட ஆச்சரியம் அதிகரித்தது. உனக்கு என்ன வேண்டும்? உங்களிடமிருந்து ஒன்றும் வேண்டாம். ஆனால் உங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்க வந்துள்ளேன். அவன் மேசையின் மீது ஒரு பழைய, சிறிய, மரத்தாலான பெட்டியை வைத்தான். இதுதான். நீங்கள் உண்மையிலேயே தயாரான நாளில் இதைத் திறக்கவும். அவன் திரும்பிச் சென்றான். மழைக்குள் மறைந்தான். அலெக்சாண்டர் பெட்டியைத் திறந்தான். அது காலியாக இருந்தது. இது என்ன நகைச்சுவை என்று கோபத்துடன் சொன்னான். ஆனால் மூடியின் உள்ளே ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருந்தது. பணத்தால் வாங்க முடியாததை கண்டுபிடிக்கும் மனிதன்தான் உண்மையான செல்வந்தன். அலெக்சாண்டர் சிரித்தான். அபத்தம். ஆனால் அந்த வார்த்தைகள் அவனை விட்டு செல்லவில்லை. அந்த இரவு அவனுக்கு உறக்கம் வரவில்லை. மறுநாள் காலை விருந்தின் சுவை கூட திருப்தி தரவில்லை. அரண்மனை பெரிதாக, காலியாக, குளிராக தோன்றத் தொடங்கியது. முதல் முறையாக அவன் பாதுகாப்பு படை இல்லாமல் நகரத்தில் நடந்தான். உடைந்த பொம்மையுடன் சிரிக்கும் குழந்தைகளை பார்த்தான். இரண்டு வேலைகள் செய்து கொண்டே குழந்தையை காதலுடன் பார்த்த தாயை கண்டான். கை கோர்த்து கொண்டு நடக்கும் முதிய தம்பதிகளை பார்த்தான். இவற்றில் ஒன்றுக்கும் பணம் தேவையில்லை. ஆனால் இவை எல்லாம் அவனுடைய செல்வத்தை விட பெரியதாகப்பட்டது.
அந்த மாலை அவன் மீண்டும் மரப்பெட்டியை திறந்து, பணத்தால் வாங்க முடியாதவை எவை என்று நிசப்தமாக கேட்டான். அந்த நாள் முதல் அலெக்சாண்டர் அதிகம் கேட்டான், குறைவாக பேசினான், இரகசியமாக உதவத் தொடங்கினான். அனாதை இல்லங்களை புதுப்பித்து, ஏழை ஊர்களில் பள்ளிகளைக் கட்டி, அவரது பெயர் எவருக்கும் தெரியாத இடங்களுக்கு சென்று சேவை செய்தான். அவன் கொடுத்த அளவுக்கு அவன் மனம் ஒளிவிட்டது. பல வருடங்கள் கழித்து இறுதி நேரத்தில் சிரித்துக் கொண்டு சொன்னான், என் கல்லறையில் இதை மட்டும் எழுதுங்கள், இறுதியில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்ற மனிதன் இங்கே ஓய்கிறான். அவனுடன் அருகே இருந்தது அந்த காலியான மரப்பெட்டி. ஆனால் அதில் இருந்தது அளவிட முடியாத செல்வம். கதையின் கருத்து: உண்மையான செல்வம் வங்கிக் கணக்கில் இல்லை, இதயத்தில் உள்ளது. பணம் வசதியை கொடுக்கும், ஆனால் அன்பும் நற்குணமும் அமைதியை தரும். பணம் வாங்க முடியாதவற்றின் மதிப்பை உணர்ந்தவனே உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரன்.